DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நிறைய பேருக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், பசிக்கலை, எனக்கு செரிமானம் ஆகலை, வயிறு உப்புசமாக இருக்குது, நெஞ்ச கரிச்சிக்கிட்டே இருக்குது. இதற்கு வந்து வீட்டிலேயே ஒரு ரெமடி சொல்லுங்கள், எனக்கு மருந்து வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இஞ்சி எல்லாருக்கும் தெரியும். இஞ்சி மாதிரி ஒரு மிகச்சிறந்த மருந்து கிடையாது. வயிறு வயிறு சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இஞ்சி மிகச்சிறந்த மருந்து. அதனால தான் அழகாக நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்ண, கோலை ஊன்றி குறுகி நடப்பவர் கோலை வீசி குழாவி நடப்பாரே அப்படின்னு சொல்லுவாங்க. இஞ்சி வந்து அவ்வளவு மிகச்சிறந்த ஒரு கற்ப உணவுப் பொருள். அந்த இஞ்சியை என்ன பண்ணணும், இப்போ இந்த பசி இல்லை, எனக்கு செரிமானம் ஆகலை, எனக்கு வயிறு உப்புசமாக இருக்குது, எனக்கு வாய்வு நிறைய இருக்குது, எனக்கு காற்று பிரியலை, எப்போ பார்த்தாலும் எனக்கு புளிச்ச ஏப்பம் இருக்குது அப்படின்னா இந்த இஞ்சியை நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். எப்படின்னா இஞ்சியோட நெல்லிக்காய், மாதுளம்பழம் இதை ரெண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த ஜூஸை வந்து குடிக்கலாம். அல்லது வெறும் இஞ்சியை எடுத்து மேல் தோல் சீவி அந்த இஞ்சியை அரைச்சி சாறு எடுத்து ஒரு அஞ்சு எம்எல் இஞ்சி சாறு பத்து எம்எல் தேன் கலந்து காலை இரவு ரெண்டு வேளை நம்ம எடுத்துக்கிட்டால் இந்த பசியின்மை, செரியாமை, வயிறு உப்புசம், புளிச்ச ஏப்பம் இதெல்லாம் படிப்படியாக மாறி போயிடும். அதே போல் கடும்பகல் சுக்கும்பாங்க. கடும்பகல் சுக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கை என்ன பண்ணணும், மேல் தோலை சீவிட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கணும். இப்போது இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த சுக்கு பொடியை வேண்டிய அளவு என்ன பண்ணணும், சுடு சாதத்தில் போட்டு உப்பு போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம், பெரியவங்களும் இதை சாப்பிட்லாம். அடுத்தது இஞ்சி துவையல். இந்த இஞ்சி துவையலை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம உணவில் காலை இரவு எந்த நேரம் வேண்டுமானாலும் மூன்று வேளை கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த இஞ்சி துவையலோட பார்த்திங்கன்னா இஞ்சி, அதே போல் சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, உப்பு, அடுத்தது தேங்காய், மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அந்த இஞ்சி துவையல் நீங்கள் வந்து இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு பயன்படுத்தலாம். சாதத்தில், சுடு சாதத்தில் நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எப்பொழுதுமே ஏற்படாது. எனக்கு செரிமானம் ஆகலை அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, எனக்கு டைஜஷன் அதாவது எனக்கு பசி இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க, வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா இஞ்சி ஒரு மிகச்சிறந்த ஒரு காயகற்ப உணவுப் பொருள். அதனால தான் காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, காலையில் பசியை தூண்டுறதுக்கு இஞ்சி சாறு, சாப்பிட்ட உணவு செரிக்கிறதுக்கு சுக்கு பொடி, அதே போல் மலம் வெளியேறதுக்கு கடுக்கா பொடின்னு சொல்லி இதை தினசரி அவர்கள் பயன்படுத்தினார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இஞ்சி லேகியம், சித்த மருந்து கடைகளில் இஞ்சி லேகியம் அப்படின்னு விற்குது. அதை வாங்கி நம்ம வச்சுக்கணும். அந்த இஞ்சி லேகியத்தில் என்ன கலந்துருக்குன்னா பதினோரு வகை பதினேழு வகையான மூலப்பொருட்கள், இஞ்சி, மிளகு, திப்பிலி, சீரகம், ஓமம், லமா லவங்கம், அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெய், தேன், இப்படி பதினேழு வகையான மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற இஞ்சி லேகியம். இது யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். மூன்று வயதுக்கு மேலே யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். மூன்று வயதிலிருந்து பதினெண்டு பன்னெண்டு வயது வரை பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் ஒரு டீஸ்பூன் எடுத்து ஆகாரத்திற்கு முன்னாடியும் சாப்பிட்லாம், ஆகாரத்துக்கு பிறகும் அப்படியே நம்ம பஞ்சாமிர்தம் சாப்பிட்ற மாதிரி அப்படி சப்பி சாப்பிட்லாம். பெரியவர்கள் பத்து கிராம் எடுத்துக்கலாம். காலையில் பத்து கிராம், மதியம் பத்து கிராம், இரவு பத்து கிராம், அல்லது இரண்டு வேளை கூட நீங்கள் இந்த இஞ்சி லேகியத்தை எடுத்து நல்ல நாக்கில் சுவைச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் பசியின்மை, செரியாமை, வயிறு உப்புசம், அதே போல் புளிச்ச ஏப்பம், அதே போல் வாய்வு சேர்றது, அதே போல் வயிறு இப்போ எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புசமாக இருக்கிறது, காற்று பிரியாமல் இருக்கிறது, இதற்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த நிவாரணி தான் இஞ்சி லேகியம். அதனால் உணவில் தினசரியே இஞ்சியை சேர்த்துக்குங்க. உணவில் அந்த பொங்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இஞ்சி சேர்ப்பாங்க. அந்த இஞ்சியை கண்டால் நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து வெளியே போடுவோம். மிளகை பார்த்தா வெளியே எடுத்து போடுவோம். அதனால் இதையெல்லாம் கீழே எடுத்து போடாமல் அதை நாம் என்ன பண்ணணும், சாப்பிட்டா கண்டிப்பாக இந்த வயிறு சார்ந்த உணவு குழாய் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த இஞ்சிக்கு இருக்கிறது. அதனால தான் சுக்கை, அதாவது இஞ்சியை வந்து ஒரு கற்ப உணவுப் பொருளாக, கற்பம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, நரை திரை மூப்பு பிணி மரணம் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சிக்கு இருக்கிறது. அதனால் இஞ்சி துவையல், இஞ்சி லேகியம் அல்லது இஞ்சி சார்ந்த ஜூஸுகளை வந்து இப்போ எந்த ஜூஸு நீங்கள் பல ஜூஸ் போட்டாலும் காய் ஜூஸு போட்டாலும் ஒரு துண்டு இஞ்சியை நீங்கள் சேர்த்து நீங்கள் அதோட இனிப்பு இனிப்புக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டு சர்க்கரை அல்லது சுத்தமான தேனை கலந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வயிறு சார்ந்த எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. அதே போல் ரத்தத்தில் கொழுப்பு சேராது. அதே போல் வயிறு உப்புசத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் அந்த இஞ்சிக்கு இருக்கிறது. அதனால் தினசரி உணவில் இஞ்சியை சேர்த்து கொள்ளுங்கள். மருந்தாக இஞ்சி லேகியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.